கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு இரட்சிப்பை அருளும் தேவன். சங்கீதம் 68:20. நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு. நம்முடைய கர்த்தர் உன்னதமானவர், ஏல் எலியோன். அவருக்கு மேலான அதிகாரங்களோ வல்லமைகளோ ஆளுகைகளோ வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழிலும் இல்லை. சங்கீதக்காரன் சங்கீதம் 68:20 நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு என்று பாடுகிறார். ரட்சிப்பு என்ற வார்த்தையின் அர்த்தங்கள் வெற்றி, விடுதலை. மற்றும் மத்தேயு 1:21 இயேசுவின் நாமம் இரட்சகர். சகல பாவ சாப வியாதி மரண இருளிலிருந்து ரட்சிப்பையும் விடுதலையும் அருளும் தேவன் என்பது அதன் அர்த்தம். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் போராட்டங்களாக இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் மாத்திரமே நிரந்தர விடுதலை வெற்றியும் உண்டு. மனிதர்கள் தங்கள் குறுகிய அறிவை பயன்படுத்தி தப்புவிப்பதற்கு எடுக்கும் முயற்சிகள் தோல்வியை மாத்திரமே கொண்டு வருகிறது. நம் கர்த்தரே நமக்கு நிரந்தர விடுதலை கொடுக்கிறார். வெளிப்படுத்தல் 1:18 யோவான் கண்ட தரிசனத்தில் இப்படியாய் எழுதப்பட்டுள்ளது: மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன் என்பதாக இயேசு கிறிஸ்துவே மரித்தோரிலிருந்து முதற் பேரானவராக எழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு மரணத்தின் அதிபதி ஆகிய பிசாசின் தலை நசுக்கி சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். இயேசு மரணத்தை ஜெயித்தபடியால் அவரிடத்தில் மாத்திரமே மரணத்திற்கு நீங்களாகும் வழிகள் உண்டு. மரணத்தை ஜெயித்த இயேசுவை நாம் நோக்கி பார்ப்போமானால் நம் வாழ்க்கை மற்றும் நம்மை சுற்றியுள்ளவர்களின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். அவர் மரணத்திலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். பொதுவாக ஆளுகை செய்கிற ராஜாக்கள் தங்கள் படைபலத்தில் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். அறிவில் சிறந்த ஆலோசனை கொடுக்கும் மந்திரிமார்களை சார்ந்திருப்பார்கள். ரட்சிப்பை அருளும் கர்த்தரை உலகம் மறந்து விடுகிறது. சங்கீதம் 33:16 முதல் 19 வரை உள்ள வசனங்களில், எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரத்தியால் தப்புவியாது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறார். ராஜாக்களின் படைபலம் மரணத்தை நிறுத்த முடியாது. ஆனால் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடைய இயேசு கிறிஸ்து அவர் கிருபைக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் தப்புவிக்கும்படியாக கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று இந்த வசனங்களில் வாசிக்கிறோம். இன்று நம் குடும்பங்களில், சபைகளில், ஊழியங்களில் காணப்படும் வாதைகள், துன்பங்கள், மரணங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களிலிருந்து நம்மை விடுவிக்க வல்ல ஒரே இரட்சகர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
அவர் கிருபைக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் தப்புவிக்கும்படியாக கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். அவரே ரட்சிப்பை அருளும் தேவன். அவரிடத்தில் மாத்திரமே மரணத்திற்கு நீங்களாகும் வழிகள் உண்டு. நம் திறப்பில் நின்று கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருந்து மன்றாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் ஞானம் விருதா. ஆனால் கர்த்தருடைய கிருபைக்கு நாம் காத்திருப்போமானால் தம்முடைய வழிகளை நமக்கு போதிப்பார். தம்முடைய கரத்தினால் ரட்சிப்பை அருளுவார். போராட்டங்களும் மரணங்களும் வாதைகளும் நிறுத்தப்படும். ஆமேன். ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டு கொண்டபடியால் ஸ்தோத்திரம். ரட்சிப்பை அருளும் இயேசு கிறிஸ்துவே, பராக்கிரம் செய்யும் உம் வலது கரத்திற்காக ஸ்தோத்திரம். உம் ரட்சிப்புக்காக இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம். உம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிற எங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், தேசங்கள், சபைகளில் காணப்படுகிற எல்லா வாதைகள், மரண போராட்டங்களிலிருந்து எங்களை விடுவியும். இந்த கடைசி காலத்தில் உமக்கு சாட்சியாக வாழ எங்களுக்கு பலனை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.